ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்ன பிள்ளையா இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் லைஃப் ஸ்டைலில் நிறைய சேஞ்சஸை நம்ம பார்த்துருக்கோம். அதில் அன்ஹெல்த்தி நிறைய இருந்தாலும் ஹெல்த்தியாகவும் கொஞ்சம் சேர்த்துக்க நம்ம ட்ரை பண்ணணும். லாஸ்ட்டு 6 மந்த்தாக நாங்கள் மார்னிங் டீ காஃபி ஸ்டாப் பண்ணிவிட்டு சத்து மாவு தான் குடிக்கிறோம், உப்பு போட்டு. நிஜமாகவே எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நிறைய சேஞ்சஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க. என் மாமியார் மாமனாருக்கு சுகர் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்குது. நிஜமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். 6 மந்த் பிஃபோர் அவங்களுக்கு சுகர் லெவல் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. இதனால தான் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலை, பட் இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். எங்கள் வீட்டில் சத்து மாவு காலி ஆயிடுச்சு. சரி, மாவு ரெடி பண்ணுறதுக்கு பொருள்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு ஹோல்சேல் கடைக்கு போயிருந்தோம். அங்கே சத்து மாவு பொருள் தவிர மற்ற மளிகை சாமானும் ஹோல்சேலில் கிடைக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் ஏதும் ஃபங்க்ஷன்னா அந்த கடையில் தான் ஹோல்சேலில் பொருள்லாம் வாங்கிட்டு வருவோம். வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கிட்டு வெளியே போயிட்டு ஹோட்டலில் சாப்பிடாம வந்தால் நல்லாயிருக்குமா? சரின்னு சொல்லிட்டு மதியம் சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்தோன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.